ஓம் சக்தி. இயற்கை உணர்த்தும் பாடம். புஞ்சை இல்லையென்றால் பஞ்சம் தீராது. இயற்கைக்கு வளர்ச்சி உண்டு. பூ பூத்து, காய் காய்த்து, பழம் பழுத்து, பழத்தில் விதை உற்பத்தி ஆகிறது. அந்த விதையை கையிலேயே வைத்திருந்தால் பலன் கிடைக்குமா? பூமியை தோண்ட வேண்டும், விதையை நட வேண்டும், நீர் ஊற்ற வேண்டும். அப்புறம்தான் பலன் கிடைக்கும். மற்றவர்களுக்கும் பலன் கிடைக்கும். அதுபோலவே மனிதன் பிறக்கிறான், வளர்கிறான், இறக்கிறான். இப்படி வாழ்வதே வாழ்க்கையாகிவிட்டது. பிறந்தோம், வளர்ந்தோம், மற்றவர்களுக்கு நன்மை செய்துவிட்டு போவோம் என்று வாழ்ந்துவிட்டு போக வேண்டும். அந்த பழுமரம் போல உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு பயன்பட அமைய வேண்டும். இந்த எண்ணத்தோடு வழி வழியாக மனித குலம் வாழ்ந்தால் பயன் உண்டு. தருமம் செய்தே ஆக வேண்டும். விதை விதைக்கும் போது களை இருக்கும். நாற்று நடும்போதும் களை இருக்கும். அறுவடை செய்து வீட்டிற்கு வந்து சேரும் வரை களை இருக்கத்தான் செய்யும். அதுபோலவே நீ ஆன்மீகத் துறையில் ஈடுபட்டு அழியும் வரை துன்பம் வரத்தான் செய்யும். துன்பம் தணிய வேண்டும் என்றால் நீ பிறருக்கு நன்மை செய்தே ஆக வேண்டும். பிறருக்கு நன்மை செய்ய வேண்டுமானால் நீ தருமம் செய்தே ஆக வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.